السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் நற்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர்களின் மீதும், குறிப்பாக இக்காணொலியில் இணைந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நன்னருள் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய நேயர்களே, அல்லாஹுவினுடைய மிக பெரும் கிருபையால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லாம் தடம் பதித்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எஞ்சிருக்கக்கூடிய ரமலானை பரிபூர்ணமாக பயன்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை நம்ம துணை நபர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இணையதளத்தை இஸ்லாமாக்குவோம் என்கிற அடிப்படையில் இந்த ரமலான் முழுக்க நாம் சில தொடர் சொற்பொழிவுகளை நாம் கேட்டு வருவோம். அந்த அடிப்படையில் இன்று முதல் ரமலான் 30 அகிலத்தாருடன் அண்ணலார் என்கிற ஒரு தொடர், அந்த தொடரில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியல் நெறிமுறைகளை குறித்து நாம் காண இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த தொடரை எனக்கும் உங்களுக்கும் மறுமைக்கான சேமிப்பாய் அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. இதனை கொண்டு பயன்பெறவும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் தந்தருள் புரிவானாக என்கிற நல்ல பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்கினியவர்களே, அகிலத்தாருடன் அண்ணலார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தார்களுடன் எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை மேற்கொண்டார்கள் என்கிற சிந்தனைகளை இந்த ரமலானில் நாம் மேற்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் இன்று ரமலானுடைய பிறை முதல் நாளில் இந்த தொடரை குறித்து உண்டான சில அறிமுகங்களை மாத்திரம் பார்த்துவிட்டு நாளை முதல் இன்ஷா அல்லாஹ் இந்த தொடருக்குள் நாம் செல்லலாம்.
பொதுவாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கான அருட்கொடையாய் அல்லாஹ் இந்த அவனிக்கு வழங்கி இருக்கிறான். அதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது, வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உங்களை நாம் அகிலத்தாருக்கான அருட்கொடையாய் நாம் இறக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த அண்ணலை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அகிலத்துக்கு அந்த அவனிக்கு அருட்கொடையாய் தந்த காரணம் என்ன தெரியுமா? நாம் எல்லாம் அது பெருமானாரை பின்பற்றுவதற்கு தான். ரசூலுல்லாஹினுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் பின்பற்றுவதை குறித்து அல்லாஹ் இப்படி ஒரு வாசகம் சொல்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. பெருமானாருடைய வாழ்வியல் நெறிமுறைகளில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான். ஆம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறைகளிலும் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடாத எந்த துறையும் இல்லை. ரசூலுல்லாஹ் உலகத்தில் பேசாத தலைப்புகளும் இல்லை. எல்லா துறைகளிலும் முன்மாதிரியாக நமக்கான ஒரு ரோல் மாடலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால்தான் அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்கும். அல்லாஹுவின் வார்த்தைகளில் சொல்வதானால், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹிப்புகுமுல்லாஹ். நபியே, நீங்கள் அந்த மக்களிடம் சொல்லுங்கள், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று நபியை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா மக்களிடத்தில் சொல்ல சொல்கிறான். நபியினுடைய பின்பற்றுதல், நபியினுடைய இத்திபா அல்லாஹ்வினுடைய நேசத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்ற வேண்டுமேயானால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா துறைகளிலும் முன்மாதிரியானவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணங்கள் எல்லாம் உலகம் பார்த்து வியக்கத்தக்க உடையவை. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அவருடைய வார்த்தைகளில் ஒற்றை வார்த்தையில் சொல்வதானால், இன்னக லஅலா குலுக்கின் அஸீம், நபியே நீங்கள் மகத்தான பேர் குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நற்குணத்தை குறித்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிற பொழுது, கான குலுகுஹு அல் குர்ஆன், ரசூலுல்லாஹ்வுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. குர்ஆனினுடைய மறுபிம்பம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களே, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஹதீஸிலே சொல்வார்கள், மா ரஅய்து அஹதன் அஹ்ஸன குலுக்கன் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியை விட அழகிய குணம் படைத்த ஒரு நபரை நான் பார்த்ததில்லை என்று சொல்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹினுடைய பணியாள், ரசூலுல்லாஹினுடைய ஹாதிம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? கதீம் துஹு திஸ்அ சினீன், 9 வருடங்கள் பெருமானாருக்கு நான் பணிவிடை செய்திருக்கிறேன். எந்த ஒரு காரியத்தை செய்ததற்காக நீ இதை ஏன் செய்தாய் என்று கேட்டதில்லை. எந்த காரியத்தை விட்டதற்காக இதை அல்லாஹ் ஃபஅல்தஹு அதை ஏன் செய்யவில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் கடிந்தும் பேசியதில்லை, கேள்வி கூட கேட்டதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அன்பிற்கினியவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் இன்னொரு ஹதீஸில் இப்படி ஒரு வாசகம் சொல்வார்கள். நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை வேலைக்கு அனுப்பினார்கள். ரசூலுல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹு கூப்பிட்டு, எப்பா இங்க வா, போய் கடைக்கு இந்த போய் ஜாமானை வாங்கிட்டு வான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட கொஞ்சம் சின்ன புள்ள தானே, விளையாட்ட ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அதெல்லாம் போக மாட்டேன், மாதாப்து வல்லாஹி மாதாப்து போக முடியாது. மனசுக்குள்ள என்ன இருக்குதுன்னா, இல்ல போகணும், அல்லாஹ்வின் ரசூல் சொல்லி விட்டார்கள், அதை எப்படி என்னால் தடை செய்ய முடியும், நான் போறேன்னு மனசுக்குள்ள நினைச்ச அனஸ் ரலியல்லாஹு வெளியே வார்த்தையில போக முடியாது அப்படின்னாரு. திருப்பி அனஸ் ரலியல்லாஹு கடை வீதிக்கு போயிட்டாங்க. போன அனஸ் ரலியல்லாஹு சின்ன புள்ள தானே, பார்த்து பிள்ளைங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்த உடனே கொஞ்சம் ஸ்டாப் ஆயிட்டாங்க. அந்த புள்ள விளையாட்டு புள்ள விளையாடுற பிள்ளைங்களை பார்த்த உடனே அனஸ் ரலியல்லாஹு பார்த்து நின்னுட்டு இருக்காங்களா, பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். வந்த ரசூலுல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹு பிடரியை பிடிச்சிட்டாங்க. ஃபஅகத பி கஃபாய, என்னுடைய பிடரியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சு பார்த்த உடனே ஒரே திரும்பு அனஸ் ரலியல்லாஹு இப்படி திரும்பி பார்த்தாங்க. பின்னாடி பார்த்தா ரசூலுல்லாஹ். என்ன பதில் சொல்றது, வேலைக்கு வெளியே அனுப்புனாங்க, நம்ம போகாம இங்க நின்று விளையாடிட்டு இருக்கோம். திரும்பி பார்த்த அனஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி அனஸ் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் பார்க்க, ரசூலுல்லாஹ் அனஸ் ரலியல்லாஹு பார்க்க, ரசூலுல்லாஹ் ஒரு புன்முறுவல் பூத்தார்கள். வஹுவ யல்ஹகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபயன்துரு இலைஹி ஃபநظர்துஹு இலைஹி, நான் ரசூலுல்லாஹ்வை பார்க்கிறேன், பெருமானார் என்னை பார்த்து வஹுவ யல்ஹகு, என்னை சிரித்த நிலையில் பெருமானார் பார்த்து விட்டு அதஹப்தக ஹைது அமர்துக, சொன்ன வேலைக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்டாங்க. அதெல்லாம் போயிட்டு வந்து அனஸ் ரலியல்லாஹு போயிட்டு வருகிறார்கள். அன்பிற்கினியவர்களை, சொல்ல வருகிற செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாட்களாக இருந்தாலும் எந்த ஒரு நபரிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடின சித்தாந்தம் உடையவர்களாக இல்லை. ஏன்டா அதை செய்யலன்னு கூட கேட்கலன்னு 9 வருஷமா ஹித்மத் செஞ்ச அனஸ் ரலியல்லாஹு சொல்கிற வார்த்தை. அன்பிற்கினியவர்களை, எல்லா நிலைகளிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகிப்புத்தன்மையும் பொறுமையுடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ரசூலுல்லாஹை குறித்து பேசுகிற பொழுது இப்படி ஒரு வாசகம் சொல்கிறான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய பேரருளால் நீங்கள் அந்த சஹாபாக்களிடம் மென்மையாக நடந்து கொண்டீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலன், நீங்கள் மாத்திரம் அந்த சஹாபாக்களிடம் கடின சித்தாந்தம் உடையவர்களாக இருந்தால் லன்ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களை சுற்றி சுற்றி வந்திருக்க மாட்டார்கள், உங்களை விட்டு அன்றே விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிருதுவான குணத்தை குறித்தும் பெருமானாருடைய பண்பை குறித்தும் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். அனஸ் ரலியல்லாஹு சொல்கிற செய்தி, ஒரு காண்ட ரபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நானும் ரசூலுல்லாஹும் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம். ஃபமஷைத்து மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹோட நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஃபைதா ஹுவ அரபின்னு அங்க ஒரு காட்டரபி அங்கிருந்து நடந்து வராரு. வந்து பார்த்த பொதுவாகவே அரபிகளுக்கெல்லாம் காட்டரபின்னு சொல்லுவாங்க. அரபில அரபினா காட்டரபின்னு அர்த்தம். இந்த டிசிப்ளின் மேனர்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வர்றதை பார்த்த உடனே அவரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல்ல ஒரு துண்டு ஒண்ணு போட்டிருந்தாங்க. நஜரா நாட்டை சார்ந்த ஒரு அழகான துண்டு, ஓரங்கள்லாம் கொஞ்சம் தடிப்பமான துண்டு. அந்த துண்டை புடிச்சு இந்த அரபி புடிச்சு இழுத்துறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் களத்துல போட்டிருக்காங்க இல்லையா, புடிச்சு இப்படி புடிச்சு இழுத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த தடிப்பமான அந்த துண்டனுடைய அசர்கள், அதனுடைய இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்துல பட்டுருச்சு, தோல்ல எல்லாம் பட்டுருச்சு. அனஸ் ரலியல்லாஹு பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி புடிச்சிட்டானே படுப்பா அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு பாக்குறாங்க. பார்த்த அனஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி கோபப்படல, சிரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்டரபியை பார்த்து விட்டு அவரை புடிச்சவர் என்ன கேட்டார்னா, முகமது ஏதாவது இருந்தா கொடுங்க எனக்கு, காசு பணங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கக்கூடியவர்கள் தான், ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்படவில்லை. இந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி யோசிச்சு பாருங்களேன், நாம இருந்தா என்ன பண்ணிருப்போம்? திருப்பி செவுல்ல ஒண்ணு விட்டுருக்க மாட்டோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் செய்யல. பார்த்த ரசூலுல்லாஹ் சிரித்து விட்டு ஃபஅமர பில் அதாய், எதை கேட்கிறானோ அதை எடுத்து கொடுங்கப்பான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார்கள். அன்பிற்கினியவர்களே, தனக்கு தீங்கிழைத்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரிடமும் மெதுவாக குணத்துடன் மென்மையாக நடந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்மால் காணுகிற முடிகிறது. இதுவெல்லாம் நமக்கான முன்மாதிரி, ரோல் மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெட்கத்தின் உறைவிடமாக இருந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கன்னிப்பெண் தன்னுடைய திரைக்கு பின்னால் இருந்து எவ்வளவு வெட்கப்படுவார்களோ அதை விட வெட்கம் ஞான உடையவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீசுகளில் நம்மால் காண முடிகிறது. கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷத்த ஹயாஅன் மினல் அத்ராஇ ஃபி ஹித்ரிஹா என்று ஹதீசுகளில் வருகிற வார்த்தைகள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்க குணத்தை குறித்து நம்மால் சிந்திக்க கடமை பெற்றிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழமையான செய்திகளை நினைத்து ஒரு அசை போட்டு பசுமையான நினைவுகளை நினைவு கூறக்கூடியவர்கள். எவர் கிரீன் மெமரிஸ் சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவில் வைத்து அதை தற்காலிகமாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், முதல் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்கள் மீது அலாதியான பாசம், அலாதியான பிரியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மீது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸை பதிவு செய்யும் போது, மாகிருத்து அலா அஹதின் மின் நிசாஇ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாகிருத்து அலா ஹதீஜா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது நான் பட்ட அந்த ரோஷம், பொறாமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நான் எந்த பெண்மணிகளிடமும் ரசூலுல்லாஹினுடைய மனைவிமார்களிடமிருந்தும் நான் ரோஷப்பட்டதில்லை. அவ்வளவு ரோஷம் எனக்கு வரும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா விஷயத்துல. ஊர்ல எந்த ஒரு பொம்பளையும் இல்லாத மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ஹதீஜா என்றுதான் எப்பொழுதும் கான யுக்ஸிரு விக்ரஹா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குறித்து அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் பேசுவார்கள். மாராயித்துஹா, நான் அவர்களை பார்த்ததில்லை, ஆனால் பெருமானார் சொல்ல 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 உலகத்துல கண்ணகுலம் யகுன் ஃபி துன்யா இல்லா ஹதீஜா, ஹதீஜாவை தவிர வேற எந்த பொம்பளையும் இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிற செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு பொதுவா கடா அறுத்தாங்கன்னா அறுத்ததுல இருந்து ஒரு துண்டு ஒரு பகுதியை யபஅது யபஅத்துஹு லிசதாஇகி ஹதீஜா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தோழிமார்களுக்கு கொடுத்து அனுப்புவார்கள். பழமையான நினைவுகளை, பழையவர்களை எல்லாம் அசை போட்டு ஒரு நினைவு கூறக்கூடியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதிலும் நமக்கான முன்மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பணிவின் உச்சத்தை அடைந்தவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லா துறைகளிலும் முன்மாதிரியாக இருந்தவர்கள், பணிவிலும் நமக்கான முன்மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரோட்ல போயிட்டு இருக்கும் போது சின்ன பிள்ளைங்க முன்னாடி வருவாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? நம்மள நிறைய பேர் அவன் பதில் அவன் சலாம் சொல்லட்டும், இல்ல பெரியவங்களே செய்யற வேலை, நான் முன்னாடி வரும்போது சலாம் முதல்ல சொல்றது இல்ல, பாப்பா பாப்போம், அவன் சொன்னா நாம பதில் சொல்லுவோம், நாம ஏன் சலாம் சொல்லணும், அவன் சலாம் சொல்லட்டும். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யமுரு அலா சிபியானி ஃபயுஸல்லிமு அலைஹிம், சிறுவர்கள் முன்னால் வருகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் சொல்கிறார்கள் என்று ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். வ கான யக்ஸிபு நஅலஹு, தன் செருப்பு அறுந்து விட்டால் தன் செருப்பை தாங்களே தைத்துக் கொள்வார்கள். வ கான யஹலிபு ஷாத்தஹு, ஆற்றிலிருந்து பால் கறப்பார்கள். வ யுஜாலிசுல் மசாக்கீன், மிஸ்கீன்களுடன் அமர்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பகட்டு பந்தாவிற்காக பெரிய அவர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்வதில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய அமர்வு, அந்த அமர்வு என்பது மிஸ்கீன்களுடன் இருக்கும். வ யம்ஷி மஅல் அர்மிலத்தி வல் யதீமி ஃபீ ஹாஜதிஹிமா, விதவை பெண்கள் யதீம்களுடைய தேவைகளை எந்நேரமும் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு அழைப்பு கொடுத்தாலும் அந்த அழைப்புக்கு பதில் கொடுப்பார்கள். எஜிபு தஅவத் அபதி, ஒரு அடிமை பதில் கொடுத்தால் அழைப்பு கொடுத்தாலும் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்மள இருக்க செய்தி என்ன தெரியுமா? பெரிய விஐபியை மட்டும்தான் நாம கூப்பிடுவோம், அதே மாதிரி அவங்க கூப்பிட்டா மட்டும்தான் நாம போறது. இந்த ஏழை குமர்கள்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட்டா நம்மள நிறைய பேர் போறது இல்ல. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கலாம், உங்களையே நம்மளே ஆள் இருப்பாங்க. ஏழை குமர்கள்லாம் கல்யாணம் வாங்கன்னு வச்சு கூப்பிட்டாங்கன்னா ஒரு மதிக்கிறதே கிடையாது நம்மள. மிகப்பெரிய ஒரு கெட்ட குணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யஜிபு லிதஅவத்தில் அபதி, ஒரு அடிமை அழைத்தாலும் அந்த அடிமையுடைய அழைப்பிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுப்பார்கள் இந்த ஹதீசுகளில் காணுகிறோம். இந்த எளிமையான வாழ்வை பணிவுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். பெரிய ஒரு ஆட்சியாளரை சந்திக்க செல்கிறோம் என்று கூனி குறுகி பயத்துடன் வந்த ஒரு பெண்ணை பார்த்து பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் பயப்படுகிறாய்? நானும் உன்னை போலவே காய்ந்த ரொட்டியை தின்கிற ஒரு குறைஷி பெண்ணுடைய மகன் தானே என்று சொல்லி பணிவின் உச்சத்தை அடைந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பிற்கினியவர்களை, பணிவை மேற்கொள்ள வேண்டும் என்பதில் நமக்கான முன்மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வீரத்தின் விளைநிலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற பொழுது ஹதீஸிலே சொல்வார்கள், பத்ர் போர்ல இறக்கி விட்டா அல்லாஹ் போர் செய்யணும்ட்டு. ஃபர்ஸ்ட் டைம் முதல் போர், இஸ்லாத்தினுடைய போர்களில் முதல் போர் பத்ர் போர். எப்படி போர் செய்யணுன்றதெல்லாம் பெரிய ஒரு முன்னேற்பாடுகள்லாம் இல்ல. நாங்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பின்னாடி நாங்க நின்றுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாய் நின்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எதிரிகளை எதிர்க்கக்கூடிய நிலையில் முன்னின்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிற செய்திகளை எல்லாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வகான மின் அஷத்தின் நாசி மாக்கான, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிலே மிகவும் வீரமிக்கவர்களாக அஷ்ஜஉன் நாஸ் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். லம் யகுன் அஹதுன் அக்ரப இலல் முஷ்ரிகீன மின்ஹு, ரசூலுல்லாஹ்வை விட நெருக்கமாக போர் செய்கிற பொழுது யாருமே இருக்க முடியாது. போர் தளபதியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை வழிநடாத்தி இருக்கிறார்கள். வீரத்தில் பேர் போனவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மாத்திரமா பார்க்க பார்க்க செய்திகள் நமக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. கொடை வள்ளலில் தேர்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்ப பார்த்தாலும் யாரு வந்து கேட்டாலும் இல்லைன்ற பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இல்லை என்கிற வார்த்தை ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் வந்ததே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசுஇல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஷைஇன் கத்து ஃபகால லா, எந்த ஒரு பொருளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கன்னு கேட்டாலும் இல்லைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல மாட்டாங்க. இஸ்லாத்தினுடைய பேரில் அல்லாஹ் ரசூலுக்காக தாங்கன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் அதை மறுத்ததே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கொடை குணம் அலாதியானது. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹ் கொடுத்து கொடுத்து எந்த அளவுக்கு என்றால் பெருமானாருடைய கொடை குணத்தை பார்த்தவர்கள் இஸ்லாத்தினுடைய குடையின் கீழ் வந்து அணிவகுத்து நின்றார்கள். ஆம், அதோ ஒரு காட்டரபி அங்கே வருகிறார், வந்து ரசூலுல்லாஹ்விடத்தில் தாங்க என்று கேட்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவருக்கு வலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆடுகளை எல்லாம் பிரித்து கொடுத்தார்கள். இங்கிருந்து வாங்கிட்டு போனவர் சும்மா போடல, ஓடி போய் கூட்டத்துல போய், எப்பா இங்க வாங்க, எல்லாரும் வாங்க, முஹம்மதுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு வாரி வழங்குகிறார், இருக்கிற எல்லா பொருட்களையும் கொடுக்கிறார், இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஃபஇன்ன முஹம்மதின் யுஅதி அதாஅன் லா யக்ஷல் ஃபாக்கா, அவர் ஏழ்மையை பயப்படுவதில்லை, வறுமையை பயப்பட மாட்டிருக்கிறார். இஸ்லாத்தினுடைய பேர் பார்வையில் பேரில் நாம் கேட்டால் எல்லாவற்றையும் நமக்கு தருகிறார் என்று அழைப்பு விடுத்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கொடை குணத்தை பார்த்து இஸ்லாத்தினுடைய கொடை கீழ் வந்து அணிவகுத்து நின்றார்கள். அன்பிற்கினியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிலும் நமக்கு முன்மாதிரி. உலக பற்றற்ற தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு உலகத்தின் தலைவர்கள் எல்லாம் கோடியில் புரள்கிறார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்திருக்கிற பொழுது பாயின் அச்சி முதுகில் இருந்தது. பார்த்த உமர் ரலியல்லாஹு மலமளவென்று அழுது விடுகிறார்கள். அழுகை பொறுக்க முடியவில்லை உமர் ரலியல்லாஹுக்கு, அழுதுறாங்க உமர் ரலியல்லாஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்ச உடனே கேட்கிறாங்க, எப்பா மா யுபக்கீக்க, ஏன்பா அழுவுற, ஒன்னும் புரியலையே, ஏன் அழுவுற? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், பக்கத்தில் இருக்கக்கூடிய கைசரு கிஸ்ரா மன்னர்கள் எல்லாம் வளமோடு செழிப்புடன் வாழ்கிறார்கள். அந்தையா ரசூலுல்லாஹ், நீங்கள் மாத்திரம் ஏன் இப்படி வாழ வேண்டும் என்று பெருமானாரிடத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுகையுடன் கேட்ட குரலுக்கு பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தன்னுடைய தோழர்களை தேர்த்தி கொடுக்கிறார்கள். உமரே, உமரே, நீ பொருந்து கொள்ள மாட்டாயா? அமா தரலா இன்ன அன்னலகும் துன்யா, அவர்களுக்கு உலகம் இருக்கிறது, வலனா அல் ஆகிரா, நமக்கு ஆகிரத்தை அல்லாஹ் நமக்கு தருவான், நாளை நமக்கு தருவான். உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் நாளை மறுமைதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகப்பற்றற்றவர்களாக வாழ்ந்தார்கள் என்கிற செய்திகளையும் நம்மால் காண்கிற முடிகிறது. அன்பிற்கினியவர்களை, ஆன்மீக ஆசான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸிலே சொல்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருப்பார்கள். பெருமானார் சொன்ன வார்த்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி ஒரு வாசகம் சொல்வார்கள், வல்லாஹி ல இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி ஃபில் யௌமி அக்ஸர மின் 70 மர்ரா. ஒரு நாளில் 70க்கும் மேற்பட்ட தடவை நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா இஸ்திக்ஃபார் செய்வேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், ரசூலுல்லாஹ் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். அந்த பெருமானாருடைய நுபுவத்தினுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நாளில் 70க்கும் மேற்பட்ட முறை நான் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவனாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், பாவத்திலே தவழ்கிற நாம் எல்லாம் எம்மாத்திரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நன்றியுடைய அடிமையாகவும் எப்பொழுதுமே அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக, ஆன்மீக தலைவராக, ஆன்மீக ஆசானாக நமக்கு முன்மாதிரியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அதோ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு அறிவிப்பிலே சொல்வார்கள் அல்லவா, பெருமானார் நின்று ரொம்ப நேரம் கால் குடை நின்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்காங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது ரசூலுல்லாஹ்க்கு சரியான கால் வலி, விட்ட கால் வந்து வீங்கி போயிற நிலைமையில இருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு. ஆயிஷா ரலியல்லாஹு யா ரசூலுல்லாஹ், நீங்கள் லிம தஸ்னு ஹாகதா யா ரசூலுல்லாஹ் வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம வ மா தஅக்கர மின் தம்பிக். ரசூலுல்லாஹ், முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு மன்னித்து விட்டான், பிறகு ஏன் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள் என்று கேட்டதற்கு பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நம் சிந்தனைகளை எல்லாம் தட்டி எழுப்பி பார்க்க வைக்கிற வாசகம் அது. என்ன வாசகம் தெரியுமா அது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அஃபலா உஹிப்பு அன் அகுன அப்தன் ஷகூரா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடியானாக இருக்க வேண்டாமா என்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், பாவங்களிலே தவழ்ந்து கொண்டிருக்கிற நாமெல்லாம் அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வந்து விட்டால் ரசூலுல்லாஹ்வுடைய ஆன்மீகம் அதிகரித்துவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய நாட்களில் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாய், அதிகமாக யுக்ஸிரு திலாவத்தை, குர்ஆனை அதிகமாக ஓட்டக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள் என்கிற செய்தியெல்லாம் நாம் ஹதீசுகளின் மூலமாக காண கிடைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுக்ஸிரு ஸதகா, காற்றாற்று வெள்ளத்தை போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காக்களை கொடுப்பார்கள் என்கிற செய்தியையும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினிய நேயர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆன்மீகத்திலும் சரி, அறிவியலிலும் சரி, அரசியலிலும் சரி, எல்லாவற்றிலும் நமக்கான முன்மாதிரி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த பெருமானாரை நாம் பின்பற்ற வேண்டுமேயானால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் அறிந்தால் மாத்திரம்தான் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றுவது என்பது சாத்தியம். அந்த அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் வருகிற தொடர்களில் நாளை முதல் நாம் ரசூலுல்லாஹ் எப்படியெல்லாம் அகிலத்தார்களுடன் வாழ்ந்தார்கள், தன்னுடைய மனைவிமார்களுடன், தன்னுடைய பிள்ளைகளுடன், பேர பிள்ளைகளுடன், எதீம்களுடன், ஹாதீம்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்வியல் நெறிமுறைகளை மேற்கொண்டார்கள் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் வருகிற தொடர்களில் காண்போம். இன்று இதை சிந்திப்போம், நாளை வேறு தலைப்பில் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.